மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை, காஞ்சிபுரம், கடலூர் மாவட்ட மக்களுக்கு அளிப்பதற்காக சேலத்தில் நிவாரணப் பொருட்கள் திரட்டப்பட்டன. ஏராளமான மக்கள் ஆர்வமுடன் நிவாரணப் பொருட்களை வழங்கினர். மூங்கிலால் செய்யப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மிதக்கும் படகுகள் அனுப்பப்பட்டன.
அண்மையில் பெய்த கனமழையால் கடலூர், சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. பல்லாயிரக்கணக்கான குடியிருப்புகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. நிவாரணப் பணிகளில் அரசு மட்டுமல்லாமல் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் ஈடுபட்டுள்ளன. சேலம் மாவட்டத்தில் சேலமே குரல் கொடு என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனம் மற்றும் கல்லூரி இளைஞர்கள் ஒன்று இணைந்து மகாத்மா காந்தி விளையாட்டு மைதானத்தில் நிவாரணப் பொருட்களை சேகரிப்பதற்காக சிறப்பு முகாம் அமைத்திருந்தனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் புதிய ஆயத்த ஆடைகள், அரிசி, பருப்பு, சமையல் எண்ணெய், போர்வை, லுங்கி, துண்டு மற்றும் மருத்துவ பொருட்கள், குடிநீர் பாட்டில்கள் உள்ளிட்டவற்றை அதிக அளவில் மிகுந்த ஆர்வமுடன் வழங்கினர். பொதுமக்களிடம் பெறப்பட்ட பொருட்கள் தனி லாரிகள் மூலம் சென்னை உள்ளிட்ட இடங்களுக்கு அனுப்பப்பட்டன. தொடர்ந்து நிவாரணப் பொருட்களை சேகரித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளதாக தொண்டு நிறுவன நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
மக்கள்கிட்ட ஒரு அழைப்பு விடுத்திருக்கோம். உணவுப் பொருட்கள், மக்களுக்கு தேவையான torch lights, medicines, mosquito repellents, இந்த மாதிரி எல்லாமே மக்கள்கிட்ட கேட்டிருக்கோம். காலையிலேருந்து மக்களும் ஆர்வத்தோடு வந்திருக்காங்க. நிறைய வாலண்டியர்ஸ் வந்து பங்கு பெற்றுட்டு இருக்காங்க. இது இன்றைக்கி மொதல் இதாக வந்து ஒரு ட்ரக் ஒன்று அனுப்பிச்சி விட்டுட்ருக்கோம். நிறையா நண்பர்கள் வந்து ட்ரக்கை வந்து இலவசமாக கொடுத்துருக்காங்க. ட்ரக் அனுப்பிச்சி விட்றோம். நாளைக்கு மீண்டும் இதை வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ கலெக்ட் பண்ணக்கூடிய மெட்டீரியலை நாளைக்கு மீண்டும் சென்னைக்கு அனுப்பிச்சி விட போகிறோம். இது வெறும் அனுப்பிச்சி விடுறது இல்லாமல் நம்மளோட வாலண்டியர்ஸ் கூட போய் கரெக்டான ஒரு இடத்துக்கு போய் சேருதா அப்படின்றத பார்க்கறதுக்கு கூட நம்ம வாலண்டியர்ஸும் போக போகிறாங்க.
பொதுமக்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் உதவிகள் செய்த நிலையில் சேலம் வணிக வரித்துறை அதிகாரிகள், ஊழியர்கள், மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் ஒருங்கிணைந்து தங்கள் ஊதியத்தில் இருந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் நிவாரணப் பொருட்களை தனி கண்டெய்னர் லாரி மூலம் அனுப்பினர்.
இன்றைக்கி வந்து சேலம் மாவட்டத்திலேருந்து வந்து நாங்கள் வெள்ளம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து உணவுப் பொருட்கள், அவங்களுக்கு தேவையான இதெல்லாம் வந்து நாங்கள் அனுப்பிச்சிட்ருக்கோம். எங்கள் வணிக வரித்துறை அலுவல அலுவலகத்தில் J C sir, D C madam plus வந்து எங்கள் உணவு பாதுகாப்புத்துறை ரீதியாகவும் சேர்த்து இது வந்து திரு திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வணிக வரித்துறை ஆணையாளர் அங்கே இருக்கிறதாரு. அவர் எங்களுக்கு காலையில் கே அவங்க வணிக வரித்துறையில் கேட்டதுனால அப்புறம் அவங்க பார்க்க வரும்போது இதை பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதன் மூலியமாக வந்து எங்கள் துறை ரீதியாக உள்ள உற்பத்தி உணவு உற்பத்தி நிறுவனங்களுக்கெல்லாம் சொல்லி பன்னு, ப ப்ரெட்டு, கடலை மிட்டாய், கடலை பருப்பு, ஏதோ எதுவும் வீணாகாத பொருள், ப்ளஸ் அவங்க பெட்ஷீட், பால் பால் பவுட்ரு, பாய், துணிகள், புளி சாதம், இந்த மாதிரி கெட்டு போகாத ஐட்டம்ஸ்லாம் நாங்கள் வந்து முதல் கட்டமாக இப்போ அனுப்பிச்சிட்ருக்கோம்.
மழை வெள்ளத்தால் வீடுகளுக்குள் முடங்கியுள்ள மக்களை பாதுகாப்புடன் வெளியேற்ற டயர் மூங்கில் மூலம் படகுகளும் தயார் செய்யப்பட்டுள்ளன. சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஒருங்கிணைந்து இதற்கான பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதில் முதல் கட்டமாக இருநூறு மிதக்கும் படகுகள் தயார் செய்யப்பட்டன.
எங்களால் முடிஞ்சது இங்கிருந்து நாங்கள் அவங்களுக்காக நிறைய ப்ரே பண்ணிகிட்டு இருக்கோம். சீக்கிரம் மழை நிற்கணும்னு வேண்டிகிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே சேலத்துலேருந்து நாங்கள் எதிர்பாராத அளவுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. நிறையா பேர் நிறைய திங்ஸ் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எந்தெந்த விதத்தில் போய் சேரணும்னு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அங்கே ஒரு குரூப் எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க மூலியமாக நாங்கள் இங்கே இங்கேருந்து திங்ஸ் கொடுத்து விட்ருவோங்க.
கனமழையால் கடும் வெள்ள பாதிப்பில் தவிக்கும் சென்னை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கு தமிழகத்தின் பிற மாவட்ட மக்கள் ஆர்வத்துடன் உதவி வருகின்றனர். Riyaz, news seven Tamil, Salem.